தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த தேர்வு மட்டும் வந்ததுன்னா ஏனைய தேர்வுகளுடைய முறைகேடுகள் எல்லாமே தடுக்கப்படும். முக்கியமா தகுதி வாய்ந்த மாணவர்களால மட்டும்தான் மருத்துவர்களாக முடியும் அப்படின்னு எக்கச்சக்கமாக விளம்பரப்படுத்தப்பட்ட அந்த தேர்விலேயே எக்கச்சக்கமான மோசடிகள் அம்பலமாகி இருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க. நீட் தேர்வு ஒரு பக்கம் இல்லீகல் கருணை மதிப்பெண்கள், லீக் செய்யப்பட்ட வினாத்தாள்கள் அப்படின்னு ஒவ்வொரு மோசடியாக அம்பலமாகி நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி கொண்டிருக்கு. இதை வைத்து இந்தியா கூட்டணி தீவிரமாக களமாடவும் தொடங்கிட்டாங்க, குறிப்பாக ராகுல் காந்தி. அதே நேரத்துல மோடி முன்பு அரசியல் ரீதியாக நாலைந்து படுகொலிகள் இருக்கு. இதை கடந்து இதை தாண்டி எப்படி அவருடைய ஆட்சியை வழி நடத்துவார்? இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுல மதிப்புமிகு நீதிபதி சந்துரு ஒரு முக்கியமான அறிக்கையை மு க ஸ்டாலின் அவர்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கிறார். இந்த முக்கியமான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். லீக் செய்யப்பட்ட வினாத்தாள், இல்லீகல் கருணை மதிப்பெண்கள், நான்கு மோசடிகள், மோடிக்கு தலைவலியாக மாறத் தொடங்கும் நீட். கடந்த எட்டாண்டுகள்ல வெறும் ஏழு பேர் மட்டும்தான் முழு மதிப்பெண்கள் seven twenty out of seven twenty பெற்றார்கள். ஆனா இந்த ஒரே ஆண்டுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மொத்த மதிப்பெண்களையும் பெற்றிருக்கிறார்கள். இதுவே இதுல மிகப்பெரிய மோசடி அரங்கேறி இருக்கு அப்படிங்கிறதுக்கான முதல் ஆதாரமாகவும் மாறி இருக்கு அப்படின்னு அடுக்குறாங்க அதற்கு எதிராக களத்துல போராடி கொண்டிருப்பவர்கள். புரிஞ்சிருப்பீங்க, நீட் தேர்வு தாங்க. கடந்த மே ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மையங்கள்ல, தேர்வு மையங்கள்ல சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியிருந்தாங்க. அதுலதான் பார்த்தோம்னா ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்கள்ல வினாத்தாள் கசிவு, அப்புறம் இல்லீகல் கருணை மதிப்பெண்கள் அப்படின்னு பல்வேறு மோசடிகளும் வந்துட்டு அரங்கேறி இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றாக அம்பலமாகி கொண்டிருக்குங்க. உச்ச நீதிமன்றமும் வலுவாக குட்டு வச்சிருக்கு. நீட் தேர்வுல என்ன நடந்தது அப்படின்னு விரிவாகவே நம்முடைய செய்தியாளர் தம்பி ரா Aravindraj தொகுத்து எழுதியிருக்காரு நம்முடைய ஜூவில. முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். நீட்டில் என்ன பிரச்சனை? குஜராத், ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்கள்ல ஆள்மாறாட்டம் அரங்கேறி இருக்கு, வினாத்தாள் கசிவு ஆகியிருக்கு, எக்கச்சக்கமான முறைகேடுகள் நடந்திருக்கு பல்வேறு தேர்வு மையங்கள்ல. அதனால இங்கெல்லாம் மீண்டும் வந்துட்டு தேர்வு நடத்தணும் அப்படின்னு மாணவர்கள் மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குறிப்பா மறு தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்னு தேசிய தேர்வு முகமைக்கு என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அவங்களுக்கு வந்துட்டு கோரிக்கையும் வைத்தது. ஆனா அப்படிலாம் எந்த விதமான முறைகேடுமே நடக்கலைங்க அப்படின்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச மாதிரி கராரா மறுத்தது தேசிய தேர்வு முகமை. இதற்கிடையில தான் ஜூன் பதினாலாம் தேதி வெளியாக வேண்டிய நீட் தேர்வு முடிவுகள் பார்த்தோம்னா திடீர்னு பத்து நாட்களுக்கு முன்னாடியே ஜூன் நாலாம் தேதியே நீட் தேர்வு ரிசல்ட்டையும் வெளியிட்டது என்டிஏ. இதுல முக்கியமா ஹரியானா மாநிலத்துல ஒரு தேர்வு மையத்துல அடுத்தடுத்து வரிசை கொண்ட ஆறு மாணவர்கள் ஒரே மதிப்பெண்களையும் பெற்றிருந்தாங்க. அது எப்படிங்க ஒரே மாதிரி லைனா மார்க் வாங்கியிருப்பாங்க? இதுவும் அடுத்த டவுட்டுங்க. இதற்கடுத்து வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்த ராஜஸ்தான் மாநிலத்துல மட்டுங்க பதினோரு மாணவர்கள் முழு மதிப்பெண்களையும் பெற்றிருக்காங்க. எப்படிங்க எல்லோரும் சொல்லி வச்ச மாதிரி சென்டம் வாங்கியிருக்க முடியும்? இது அடுத்த டவுட்டா மாறினது. சரி, இதுல மிக மிக முக்கியமானது என்னன்னா, ஒரு தவறான பதில் எழுதிட்டோம்னா மைனஸ் மார்க் இருக்குங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நெகட்டிவ் மார்க் கால்குலேஷன் படியும் கூட நம்பவே முடியாத அளவுக்கு மதிப்பெண்களை பெற்றிருந்தாங்க. இது தொடர்ச்சியான அடுத்த டவுட்டு. சரி, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்சர் சீட்டு எல்லாவற்றையுமே சரி பார்க்கிறப்பதான் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு மாணவர்களுக்கு கூடுதலாக மதிப்பெண்களை போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த முக்கியமான மோசடியே அம்பலமானதுங்க. என்னப்பா எல்லா முறைகேடுகளையும் தடுக்கக்கூடிய தேர்வு தான் நீட் தேர்வு அப்படின்லாம் சொன்னீங்களே, அதுலயே இவ்வளவு முறைகேடா அப்படின்னு என்டிஏ உடைய இயக்குனர் திரு சுபோத் குமார் சிங் அவர்கிட்ட கேட்டப்ப, இல்லைங்க, சில தேர்வு மையங்கள்ல வந்துட்டு கால தாமதமாக தேர்வு வந்துட்டு நடத்தப்பட்டது, அதனாலதான் பாதிக்கப்பட்ட சில மாணவர்களுக்கு கருணை அடிப்படையில வந்துட்டு மதிப்பெண்களும் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில தான் எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொன்பது அப்படின்லாம் மதிப்பெண்களை பெற்றார்கள். மற்றபடி வினாத்தாள்லாம் எதுவுமே கசிலைங்க, அது வந்து சுத்த பொய்ங்க. அது மட்டும் இல்லாம முன்கூட்டியே ரிசல்ட் வெளியிடுவது வழக்கமான ஒண்ணுதாங்க அப்படின்னு பூசி மெழுகுன மாதிரி ஒரு பதில சொன்னாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் மாணவ செல்வங்கள், அவங்களுடைய பெற்றோர்கள், கல்வியாளர்கள் எல்லோருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீட் தேர்வு முடிவுகளை ரத்து செய்யணும், மறு தேர்வு நடத்தப்பட வேண்டும், அதுவரை கவுன்சிலிங் நடத்தக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல வந்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளும் தொடரப்பட்டது. இந்த நிலையில தான் திமுக, சமாஜ்வாடி, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த மோசடிக்கு எதிராக களத்திலும் இறங்கினார்கள். தமிழ்நாடு மட்டும் இல்லாம டெல்லி, பீகார், கேரளா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அப்படின்னு ஐந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல இருந்தும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கடுமையாக இந்த மோசடிக்கு எதிராக திரள தொடங்கினாங்க. இது சம்பந்தமா பேசிய காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ராகுல் காந்தி, ஏங்க இவரு திரு மோடி பிரதமராக பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே நீட்ல இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலத்தை இந்த மோசடி சிதைத்திருக்கு அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு திரு ராகுல் காந்தி. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே, மோடி அரசாங்கம் என்டிஏவை தவறாக பயன்படுத்தியதோடு மதிப்பெண்களிலும் தர வரிசைகளிலும் பெருமளவு மோசடி செஞ்சிருக்காங்க, இதன் காரணமாகவே ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கான கட் ஆஃப் அதுவும் அதிகரித்து விட்டது அப்படின்னு கடுமையான கண்டனங்களையும் பதிவு செய்யறாருங்க. இதை ஒட்டி தான் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் நீட் தேர்வே மோசடியானது அப்படின்னு முதல்ல சொன்னதே தமிழ்நாடு தாங்க. அன்றைக்கு தமிழ்நாடு சொன்னதை இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒழிக்கிறது, ஓங்கி ஒழிக்கிறது, இன்றைக்கு தான் உண்மை நிலையை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு அவரும் தன்னுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. நீட் மோசடி, உச்ச நீதிமன்றம் குட்டு.
மோடிக்கு சுற்றி சுற்றி நெருக்கடி. மாணவர்கள் மட்டுமில்லாம பல்வேறு தரப்பினரும் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. குறிப்பாக மாணவர்கள் போட்ட அந்த வழக்கை ஒட்டி உச்சநீதிமன்றம் சர்ச்சைக்குரிய வகையில கருணை மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுடைய கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்யப்படுவதோடு மட்டுமில்லாம அவர்களுக்கு மறு தேர்வும் நடத்தப்பட வேண்டும். வரும் ஜூலை ஆறாம் தேதி மருத்துவ கவுன்சிலிங் தொடங்க இருப்பதால அதற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில வர ஜூன் இருபத்தி மூணாம் தேதியே மறு தேர்வு நடத்தி ஜூன் முப்பதாம் தேதியே தேர்வு முடிவுகளையும் வெளியிட வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குங்க. ஆனா நீட் தேர்வு விவகாரத்துல கருணை மதிப்பெண்கள் ரத்து செய்வது, மறு தேர்வு நடத்தப்படுவது இதோடு மட்டும் வந்து நடவடிக்கை இருந்துடக்கூடாது. இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் எழுதிய இந்த நீட் தேர்வுல நிச்சயமாக இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்கள் தரப்புல இருந்து குரல்கள் ஓங்கி ஒலிக்குதுங்க. இதை உச்ச நீதிமன்றத்திலும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் வாதிட்டாங்க. இதை ஒட்டி தான் சிபிஐ விசாரிக்கலாமா அப்படிங்கிறத ஒட்டி இரண்டு வாரங்களில் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் என்டிஏவுக்கு நோட்டீஸும் அனுப்பியிருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் பீகார் மாநிலத்துல மாணவர்கள் கிட்ட எக்கச்சக்கமா லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு வினாத்தாள்களை லீக் செய்த வகையில பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்களோ நாங்க தேர்வுக்கு முந்தைய நாள் வினாத்தாள்களை லீக் செஞ்சோம் முதல் நாள் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலமும் தந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் குஜராத் மாநிலத்துல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அழுத்தி சொல்றேன், குஜராத் மாநிலத்துல கோத்ராவில பார்த்தோம்னா ஒரு பயிற்சி மையத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மாணவர்கள் கிட்ட வினாத்தாள்ல, அதாவது விடை தெரியாத அந்த கேள்வியை நீங்க அப்படியே விட்டுருங்க, அந்த கேள்விக்கு சரியான பதில இவர்களே எழுதி தருவதற்காக தலா பத்து லட்சம் வீதம் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு பெற்றிருக்காங்க. இந்த முறைகேட்டை ஒட்டி ஐந்து பேர் அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல ஞாபகம் வருது, நீட் தேர்வு எழுத போறப்ப எவ்வளோ கெடுபிடிகள் இருக்கும், அவ்வளோ கெடுபிடிகளும் எதுக்கு, இதுல எந்த விதமான முறைகேடும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். மாணவர்கள் பீட் எடுத்துட்டு போயிடக்கூடாது, தப்பா எழுதிடக்கூடாது, சரியான மாணவர்கள் தான் மருத்துவர்கள் ஆகணும், தகுதி வாய்ந்தவர்களை தேர்வு செய்யக்கூடிய முக்கிய தேர்வு அப்படின்லாம் சொல்லப்பட்டது. கரெக்டு தான். மாணவர்கள் அந்த இடர்பாடுகள் எல்லாவற்றையும் தாண்டி தங்களுடைய கடமையை செய்ய போனாங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு, வினாத்தாள்களை லீக் பண்ணியிருக்காங்க பணத்தை வாங்கிக்கிட்டு. இன்னொரு பக்கம் நீங்க ஆன்சர் எழுதாம போனா போதும், நாங்க அந்த இடத்துல ஆன்சர் எழுதிடுவோம், உங்களுக்கு மார்க்கை நாங்க கொடுத்தோம், நீங்க பணத்தை கொடுத்தா மட்டும் போதும்னா அவங்க கையில அந்த மருத்துவ கருவிகள் போனா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. பல்வேறு கேள்விகளையும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் கல்வியாளர்களும் எழுப்பி கொண்டிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தொடக்கத்துல இருந்து எந்த விதமான முறைகேடுமே நடக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மத்திய கல்வி அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான் இப்ப நீட் தேர்வுல முறைகேடு நடந்திருக்கிறது உண்மைதான், யார் தவறு செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்காருங்க. இந்த இடத்துல உச்ச நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதிகள் வலியுறுத்தியதை பார்த்தோம்னா புரிஞ்சிக்க முடியுங்க. அவங்களுடைய மொழியில அப்படியே பேசுறேன். நீட் மற்றும் பிற நுழைவுத் தேர்வுகளை நடத்துவதில் zero point zero zero one percent அலட்சியத்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தவறு நடந்திருந்தா ஆம் தவறு நடந்திருக்கு அப்படின்னு தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டு நாங்கள் எடுக்க போகும் நடவடிக்கை இதுதான் அப்படின்னு தைரியமா தெரிவிக்கணுங்க. இந்த சமூகத்துல ஒருத்தர் மோசடி செய்து மருத்துவர் ஆனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அது சமூகத்துல பெரும் தீங்குகளை விளைவிக்கும் அப்படின்னு மதிப்புமிகு நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு அடுத்து ஜூலை ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதுங்க. அதே நேரத்துல நாடு முழுக்கவே நீட்டுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க மாணவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல தான் இத்தனை முறைகேடுகள் பெரும்பாலும் அரங்கேறி இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் எல்லோரும் ஓரணியில சேர தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக வீடு முதல் நாடாளுமன்றம் வரை நீட் ஊழலுக்கு எதிராக நாங்கள் தீவிரமாக களமாடுவோம், மாணவ செல்வங்களுக்காக நாங்கள் எங்கள் குரல்களை ஓங்கி ஒலிப்போம் அப்படின்ட்டு திரு ராகுல் காந்தியும் தெரிவிச்சிருக்காரு. இங்க பார்த்தோம்னா திராவிடர் கழகத்துல திரு கி வீரமணி ஆசிரியர் அவரும் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காரு. திமுக தொடக்கத்துல இருந்து நீட் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி கொண்டிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் தொடக்கத்துல இருந்தே பல்வேறு இயக்கங்களும் நீட்டுக்கு எதிரான தொடர் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கூட்டணி கட்சியான சிவசேனா திரு சிண்டே அணி அப்புறம் பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் நீட்டை கடுமையா கண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மணிப்பூர் விவகாரத்தை ஒட்டி ஆர் எஸ் எஸ் பாஜகவை குறிப்பா இங்க இருக்கக்கூடிய தலைமையை வந்துட்டு கடுமையாக, நேரடியாக இல்லைனாலும் கடுமையாக வந்துட்டு கண்டிச்சிருக்காங்க. தனி பெரும்பான்மையோடு பாஜக வந்துட்டு ஆட்சி அமைக்கவில்லை, தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி, குறிப்பாக திரு சந்திரபாபு சபாநாயகர் பதவியையும் அவங்க பார்ட்டி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி நாலா திசைகளிலும் திரு மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு முன்பு அரசியல் ரீதியாக பல்வேறு குழிகள் இருக்குங்க. இந்த குழிகளை எப்படி தாண்டி பிரச்சனை இல்லாம இந்த ஆட்சியை தொடர்ந்து போவாரு அப்படிங்கிறது பாஜகவினருக்கு திகிலை கிளப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. பாஜகவுக்கு எதிரான பாய்ச்சலான போராட்டத்துக்கு காரணமாக நீட் மாறிக்கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பள்ளி பெயர்களில் சாதி அடையாளம் இருக்கக்கூடாது, மு க ஸ்டாலினிடம் நீதிபதி சந்துரு சமர்ப்பித்த அறிக்கை தாக்கம் ஏற்படுத்துமா? பள்ளி கல்லூரிகள்ல சாதி இன உணர்வுகளால ஏற்படுகின்ற வன்முறைகள் அதை எதிர்காலத்துல தடுத்திடவும் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் மோதல்கள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான பள்ளி கல்லூரி சூழலை உருவாக்கவும் ஓய்வு பெற்ற நீதிபதியான மதிப்புமிகு நீதிபதியான திரு சந்துரு அவருடைய தலைமையில ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டதுங்க. அந்த குழு விரிவாக ஆய்வு செய்து தன்னுடைய ஆய்வு அறிக்கையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கிட்டயே சமர்ப்பிச்சிருக்காங்க. அதுல பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம் பிடிச்சிருக்கு. அதுல முக்கியமான அம்சங்களை மட்டும் இப்ப நம்ம பார்ப்போங்க. பள்ளி பெயர்கள்ல இருக்கக்கூடிய கள்ளர் மீட்பு, ஆதி திராவிடர் நலன் அப்படின்னு பெயர்களை நீக்கிட்டு அரசு பள்ளிகள் அப்படின்னு மட்டுமே குறிப்பிடணுங்க. அதே போல கள்ளர் மீட்பு பள்ளிகள், ஆதிதிராவிடர் பள்ளிகள், பழங்குடியினர் பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து வகையான பள்ளிகளையும் ஒருங்கிணைக்கப்பட்ட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்து அரசாங்கத்துடைய கொள்கை முடிவை உடனடியாக அமல்படுத்தணுங்க. அப்புறம் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆசிரியர்களை அப்பப்போ வந்துட்டு இடமாற்றம் செய்யணும். அதே போல முதன்மை கல்வி அதிகாரிகள், மாவட்ட கல்வி அதிகாரிகள், வட்டார கல்வி அதிகாரிகள், தலைமை ஆசிரியர்களை அவர்கள் பணியமர்த்தப்படும் ஆதிக்க சாதிகளை சார்ந்தவர்களாக இல்லாம அங்க பணியில் அமர்த்தும்படி பார்த்து கொள்ளணும். அந்த ஏரியாவில் ஆதிக்க சாதி இருக்காங்கன்னா அதை சார்ந்தவர்களையே தலைமை ஆசிரியராகவோ இல்லை முக்கியமான அதிகாரியாவோ கொண்டு வராம தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காங்க. அப்புறம் பாடத்திட்டத்துல சமூக நீதி, சமத்துவம், சாதி அடிப்படையிலான பாகுபாடு இல்லாத அந்த தலைப்புகளை கொண்டு வருவதற்கு நம்ம வந்துட்டு யோசிக்கணுங்க. அப்புறம் எல்லா பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் மாணவர்களுடைய இருக்கைங்கிறது அகவரிசைப்படி இருக்கணும். நிறைய இடத்துல சாதி ரீதியாக சேர்ந்து சேர்ந்து டீம் டீமாக அமர்ந்துடுறாங்க இல்லையா, இதெல்லாம் தவிர்ப்பதற்காக இந்த முக்கிய அம்சத்தை குறிப்பிட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளி மாணவ செல்வங்களுக்கு மட்டும் முன்வரிசையில இடம் கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. முக்கியமாக மாணவர்களுடைய வருகை பதிவேட்டுல சாதி தொடர்பான விவரங்கள் இருக்கக்கூடாது. எந்த கட்டத்திலும் ஆசிரியர்கள் மாணவர்களுடைய சாதி அடையாளத்தை வந்து நேரடியாவோ மறைமுகமாகவோ அவங்க வந்துட்டு கேட்டக்கூடாது, பதிவு செஞ்சிடக்கூடாது. மாணவர்கள் எந்த வண்ணங்களிலும் கைகளில் வந்துட்டு கயிறுகளையோ இல்லை வந்துட்டு மோதிரம் போடுறதையோ இல்லை வந்துட்டு நெற்றியில வந்துட்டு அடையாளப்படுத்திக் கொள்வதோ திலகமிடுவதோ இப்படி எந்த விதமான அடையாளமும் இருக்கக்கூடாது அப்படின்னு முக்கியமான விஷயத்தையும் அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வழிகாட்டியிருக்காங்க. நிச்சயமாக பள்ளி கல்லூரிகள்ல எந்த விதமான மோதல்களும் இல்லாம சமத்துவமான ஒரு ஆரோக்கியமான எதிர்கால சமுதாயம் வரணும் அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கூட. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் பேங்க் லோன் வசதிகளும் உண்டு.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.